ஆண்டவரை ஆராதிக்கிற நீதிமானாய் நடக்கிற கணவனையும் தூஷித்ததன் காரணம் தேவ தூஷணம் என்றைக்கும் ஆபத்து. ராகேல் சொல்லுவா, எனக்கு பிள்ளையை கொடும் இல்லாட்டி சாகுறேன்னு. யார்கிட்ட? கணவன் கிட்ட தான் சொன்னான். கணவன் ஆண்டவர்கிட்ட இல்லை. கணவன் தான் கேட்பார், உனக்கு பிள்ளை கொடுக்க நான் ஆண்டவரா? அப்போ தேவனை எந்த விதத்திலையும் தூஷிக்காத இருதயம் உங்க. நம்ம யாருமே பிள்ளைக்காக காத்திருக்கிற யாருமே தேவனை தூஷிக்கிறவங்க இல்லை. இப்போ வரைக்கும் ஆண்டவரை நம்புறவங்க தான் இந்த கூட்டத்தில் இருக்கிறீங்க. உங்களுக்கு சொல்றேன், நான் நம்புகிறது அவராலே வரும். கட்டாயமாய் நிச்சயமாய் கர்த்தர் செய்வார். ஏன் தெரியுமா? அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.